ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆல்ல போட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கான்செப்ட் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து ஒரு கமெண்ட் வந்திருக்கு. அது வந்து என்ன கமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையில் ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது இயற்கையில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். வீட்டிலே வீடியோ வீடியோஸ் போடுறேங்க ப்ரோ, அதிகமாக இயற்கையில் வீடியோ எடுங்க, இயற்கையில் ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த அந்த கமெண்ட் என்னென்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு ஸ்டோரி பற்றி அவங்க சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்டோரியை பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே ஆகாமா, அவங்க வந்து விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம செம்ம வைரல் தர்மராஜ் ட்ரெண்டிங் சேனலாக இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அந்த ஸ்டோரி வந்து நான் இன்னொரு வீடியோவில் மேக் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டு பாருங்கள். Okay friends, thank you.